வணக்கம். ஸ்ரீ நம. ஒருத்தருக்கு எத்தனை பேர் எதிரிகளாக இருந்தாலும் கூட அவங்க முழுசாக அந்த அம்பாலை நினச்சிட்டு பகவானை சரணாகதி அடைஞ்சிட்டா நிச்சயமாக யாருனாலையும் எதுவும் செய்ய முடியாதுங்க. செய்வினை, பிள்ளை, சூனியம், காத்து, கருப்பு, ஏவல் எந்த விஷயமாக இருந்தாலும் முழுமையாக சரணாகதி அடைஞ்சதுக்கப்புறம் எதுவுமே கெட்டது பண்ண முடியாது, கெட்டது செய்ய முடியாது. யார் என்ன கெட்டது செஞ்சாலும் அது அவர்களையே திருப்பி தாக்கிவிடும். இன்னைக்கு வேணா அவங்க நல்லா இருக்கலாம், என்றாவது ஒரு நாள் அவர்கள் செய்ததுக்கு, அதாவது தீவினைக்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆகணும். ஹிரண்யகசிபு எவ்வளவோ கொடுமைகளை பக்த பிரகலாதன் அவர்களுக்கு கொடுத்தாங்க. அவர் அதை எல்லாம் ஒரு பொருட்டாவே நினைக்கல. காரணம், நரசிம்மர் பகவான் நாராயணனுடைய நாமத்தை அவர் சொல்லிட்டே இருந்தார். பகவானுடைய நாமத்தை சொல்றது முழுமையாக அவரை சரணாகதி அடைஞ்சதுனால அவருக்கு எந்த விதமான துன்பங்களும் ஒரு பெரிதாக பொருட்படுத்தல அவரு. நாமும் அப்படியே அந்த இறைவனையே நமக்கு பிடித்த குலதெய்வம், முன்னோர்கள், நம்முடைய நீங்க யாரை குருவா நினைச்சிருக்கீங்களோ அவங்க யாராக இருந்தாலும் எந்த தெய்வத்தை பிடித்திருந்தாலும் அவர்களையே முழுவதுமாக நம்ப வேண்டும். அவங்க கிட்ட சரணாகதி அடைஞ்சீங்க அப்படின்னா உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது. எதிரிகளுக்கு அந்த இடத்துல வேலையே இல்லை. நீங்க எதிரிகளை பார்த்து பயப்பட வேண்டாம், எதிரிகள் உங்களை பார்த்து தான் பயப்படுவாங்க. ஒரே ஒரு வார்த்தை, போற்றுவார் போற்றட்டும், தோற்றுவார் தோற்றட்டும். நாம எது நினைக்கிறோமோ அது நல்லதாக தான் நடக்கும். நல்ல எண்ணம் நம்மகிட்ட இருந்தால் நமக்கு நல்லதாக நடக்கும். கெட்டதை நினைக்கிறவங்களுக்கு நல்லது தானே நடக்குதுங்கிற எண்ணம் நிறைய பேர்த்துக்கு வரலாம். கர்மான்னு ஒன்று இருக்கு இல்லையா? பகவானுடைய நாமத்தை சொல்ல சொல்ல அந்த கர்ம வினையின் தாக்கமானது குறையும். அது குறைய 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 புண்ணிய கணக்கு ஆட் ஆகிட்டே இருக்கும். அப்போ சேர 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 கண்டிப்பாக பகவான் நமக்கு அருள் புரிவார், ஆசியும் கொடுப்பார். இப்போ பூனைக்குட்டியானது தாய் பூனையை நம்பி இருக்கு. பூனைக்குட்டி அங்கேயும் இங்கேயும் போகும் பொழுது அந்த பூனைக்குட்டி, தாய் பூனை அங்கேயும் இங்கேயும் போகும்போது பூனைக்குட்டி வந்து தூக்கிட்டு போகும். அதை வாயில கவ்விட்டு போய் அங்கேயும் இங்கேயும் ரொம்ப பத்திரமா அதை பாதுகாப்பாக வச்சுக்கும். அப்போ அழுங்காமல் குலுங்காமல் எடுத்துகிட்டு போகுமா? ஆனால் அந்த வாயில கடிச்சு அதை பல்லில் படித்து எடுத்துகிட்டு போகும்போது அதுக்கு வலிக்காமல் இருக்குமா? கண்டிப்பாக வலிக்காது. அந்த தாய் உள்ளத்துக்கு தான் தெரியும். அதே வாயால் தானே எலிய கடிச்சுதாகுது. அப்போ அதுக்கும் அதுக்கு வித்தியாசம் இருக்குமில்ல. தன்னுடைய குழந்தைய அவ்வளோ பக்குவமாக ஒரு தாய் பூனை பார்த்துக்குது, எந்த உயிரினமாக இருந்தாலும்.
அது போல நாம பகவான்கிட்ட முழுமையா சரணாகதி அடைஞ்சா கர்மவினையின் அடிப்படையில நமக்கு சில நேரத்துல சில துன்பங்களை எதிரிகள் மூலமா, நம்பிக்கை துரோகிகள் மூலமா சில விஷயங்களை கொடுத்தாலும் பகவான் நம்மளை பார்த்துட்டு தான் இருக்கார். நமக்கு கொடுக்க வேண்டிய நேரத்துல நல்ல விஷயங்களை கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோட அவருடைய நாமத்தை மனசார நீங்க என்ன சொல்லிட்டு வாங்க, நினைச்சிட்டு வாங்க, ஜபம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, உங்களால முடிஞ்ச சேவைகளை செஞ்சுட்டு வாங்க. உங்க குலசாமியுடைய அனுகிரகமும் உங்க வீட்டு முன்னோர்களுடைய அனுகிரகமும் இருந்தா மட்டும்தான் ஆன்மீகத்துக்குள்ளேயே வர முடியுங்க. சும்மாலாம் ஒருத்தர் வந்து சுவாமி கும்பிட முடியாது யாருமே. அந்த அனுகிரகம் ஒருத்தர்கிட்ட இருந்தா தொடர்ந்து ஒரு ஒரு பரம்பரையில ஒவ்வொருத்தருக்கு, வம்சத்துல ஒருத்தருக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க அந்த அனுகிரகம். எல்லாருக்கும் வருமானா வராது. அது சில பேர்த்துக்கு புரியும், புரிஞ்சவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு அது புரியாது. ஒருத்தருக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சா அவங்க உதவி செய்வாங்க, துணையா இருப்பாங்க, கெடுக்க மாட்டாங்க, கெட்டது நினைக்க மாட்டாங்க. வளர்ந்துட்டா என்ன பண்றதுங்கிற எண்ணத்துல இருக்கிறவங்க தடுக்க தானே பார்ப்பாங்க. அதனால நீங்க முழுசா உங்களுடைய பகவானை நம்புங்க, அந்த அம்பால நம்புங்க, அவங்களோட நாமத்தை சொல்லுங்க. உங்க நம்பிக்கை என்னைக்கும் வீண் போகாது. அவங்க உங்களுக்கு என்னைக்கும் துணையா இருப்பாங்க. பகவானுடைய துணையோட நீங்க நினைச்ச காரியத்தை வெற்றிகரமா நடத்தி முடிக்கலாம். அந்த இறைவன் கூட இருக்கும்போது நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? தைரியமா இருங்க. செய்யக்கூடிய செயல் யாவும் இறைவனுடைய துணையோட நீங்க செய்து முடிப்பீங்க. கவலைப்படாம இருங்க. ஸ்ரீ.